ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க ஈவினிங் vlogs என்னென்னு பார்க்கலாம். அப்படியே பாப்பா வந்தால் கூட்டிகிட்டு வந்த உடனே சைடில் கொஞ்சம் அந்த மிளகா இருந்துச்சு. சரி இப்படியே விட்டால் சரி வராது, நாளைக்கு ஏதாவது வித்தியாசமாக ஒரு ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிளகாயெல்லாம் பறித்து 5 மிளகா, 5ம் ஒரு விரல் நீட்டை விட பெருசு பெருசாக இருந்தது. இது என்னென்னா காஷ்மீர் சில்லி. டிமார்ட்டில் காஷ்மீர் சில்லி வாங்கிட்டு வந்தேன் இல்லையா மிளகா, அதில் ஒரு 2 வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போவோம் இல்லையா, பேக்கெட்டை பிரித்து பாட்டிலில் கொட்டும் போது கீழே விதை இருந்துச்சு நிறைய. சரி அதெல்லாம் அள்ளிட்டு வந்து இந்த சைடில் போட்டேன். அதில் 2 செடியில் ஒன்று செத்து போச்சு, ஒன்று வாசலில் இருந்தது. 2 கிளை இருந்துச்சு, ரெண்டுலேயும் பயங்கரமாக ஒரு 15-20 இருந்துச்சு மிளகா. அதில் ஒன்று வந்து கிளைய உடச்சிடுச்சு நாய் பால் தண்ணி குடிக்கும்போது அந்த தொட்டியில். சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. ஒரு புடலங்காய் வீணாக போயிடுச்சு பார்க்காம காட்டில். சரி கொஞ்சம் மணத்தக்காளி கீரையும் பசலைக்கீரை, சிலோன் பசலை சொல்லுவோம் இல்லையா, அந்த பசலையும் இருந்தது. சரி இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு எதுவும் இல்லை, செய்யல, பழம்லாம் சாப்பிட மாட்றாங்க பசங்க அந்த மழையில். ஸோ என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது அதை அப்படியே பாருங்கள், ஒரு விரல் நீட்டை விட பெருசாக இருக்குது, 2 விரல் நீட்டை இருக்குது. ஒரு 4 மாதுளம்பழம், ஒரு கொய்யாக்காய், ஒரு பாவக்காய், கொஞ்சம் கீரை நல்லா இருந்தது. சரி பாவக்காய் அந்த சைடில் மிதிப்பாகல் கொஞ்சம் இருக்குது, இதோட பிரான்ச் தான் அந்த சைடு ஓடி இருந்தது. அதில் ஒரே ஒரு பாவக்காய் மட்டும் கண்ணுக்கு தெரிஞ்சது, பறிச்சுட்டு வந்துட்டோம். ஒரே காடாக இருக்குது, பயமாக இருக்குது பறிக்க. இதில் ஒரு 8 காய் இருக்குது. சரி ஓகே நாளைக்கு பொரியல் வறுக்க போகிறேன் வாழைக்காய். ஸோ அதில் வாழைக்காவும் பாவக்காவும் ஸோ அதில் போடலான்னு பறிச்சுட்டு வந்தேன். அந்த மூலையில் ஒரு பாவக்காய் செடி இருக்குது, அதில் பெருசு பெருசாக வருது. ஸோ இதுக்கு இந்தாண்டெல்லாம் நிறைய கிடக்கு, அந்தாண்ட காட்டில் பயமாக இருக்குங்க, பாம்பெல்லாம் நிறைய கிடக்கு, வீட்டை சுற்றி மழை. அதனால் ஸோ அடுத்த வாட்டி அதை க்ளீன் பண்ணிடலாம் ஒரு மாதத்தில் அப்படின்னு. சரி ஓகே பசலைக்கீரையை பொரியல் பண்ணி கர்ட் ரைஸ் என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். தயிர் நிறைய ஊற்றி வச்சுருக்கேன், நல்லா தல தல தலன்னு இருக்குது. சரி இன்றைக்கி ரைஸ் பண்ணி கொஞ்சம் மத்தியானம் ரைஸ் வச்சேன், அது மீந்திருந்தது எனக்கு சூடு பண்ணேன். சரி அப்படின்னு சரின்னு சொல்லிவிட்டு அதை கர்ட் ரைஸும் கீரை பொரியலும் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஷ்மீர் சில்லி போட்டு அந்த கீரையெல்லாம் பொரியல் பண்ணிட்டேன். செம்மையாக இருந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சமாக தயிர் சாதம், ஜஸ்ட்டு ஒரு கொஞ்சமாக தான் செஞ்சேன், பாப்பாவுக்கும் தம்பிக்கும் வச்சுட்டு. ஈவினிங் தானே நைட்டுக்கு பார்த்துக்கலான்ட்டு. ஸோ இதான் இன்றைக்கி மினி vlogs. நிறைய கீரை அந்தாண்ட முளைச்சி வந்திருக்கு தானாக மழையில், நான்லாம் போடவே இல்லை, அதுவே வந்தது தான். ஆனால் பயமாக இருக்குது போகிறதுக்கு, என்னோட நெஞ்சு வரலையெல்லாம் செடி முளைச்சிருக்கு, பயமாக இருக்குது. ஸோ இதான் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ். தம்பிக்கு வந்துட்டாங்க, வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்காங்க. நம்ம காஃபி குடிப்போம், அவங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடட்டும், கீரையும் தயிர் சாதமும். Thank you so much.